அன்பு தோழிகளுக்கு அன்பு வணக்கம். இப்போ நம்ம அபிராமி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. கர்மா என்பது என்ன? அது எப்படி உருவாகிறது? யார் உருவாக்குகிறார்கள்? என் முன்னோர் செய்த கர்மாவை நான் அனுபவிக்க வேண்டும் என்றால் என் வாழ்க்கையை நான் சரியாக வாழ்ந்து பயன் என்ன? நல்ல கேள்வி. நம்ம கர்மா அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே நம்ம வகுப்புகளில் பார்த்துருக்கோம். நம்ம செய்த செயல்களின் விளைவு தான் கர்மாவாக மாறுது. அப்போது இந்த கர்மால நல்ல கர்மாவும் இருக்குது, கெட்ட கர்மாவும் இருக்குது. அதை நல்வினை தீவினைன்னு நம்ம 96 தத்துவங்கள் பார்க்கும்போது பார்த்தோம். நல்ல செயல் செய்தாலும் அதற்கும் ஒரு விளைவு இருக்குது, கெட்ட செயல் செய்தாலும் அதற்கும் ஒரு விளைவு இருக்குது. அதனுடைய விளைவு தான் நமக்கு கர்மங்களாக மாறுகிறது. அதை நாம் அனுபவிச்சு தான் ஆகணும். நெல்லை விதைச்சோன்னா நெல் வரும், எள்ளை விதைச்சோன்னா எள் வரும். அதுபோல் வினை விதைத்தவன் வினை அறுப்பான் இல்லையா? நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க. சித்தர்கள் எல்லோரும் சொல்கிறது என்ன அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையின் எல்லா ஏற்றத்தாழ்வுகளுக்கும், எல்லா நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்களுக்கும் கர்மமும் ஒரு காரணமாக அமைகிறது. நம்ம இப்போ அந்த கர்மத்தை பிடியிலிருந்து நாம் எப்படி வெளியே வர முடியுமா, வாய்ப்பு இருக்கா அப்படின்னா உறுதியாக இருக்கின்றது. ஏன்னா நம்ம எத்தனையோ உடல்களை எடுத்து இன்னைக்கு அந்த கர்மயத்தில் நமக்கு பதிவாகி இருக்க இந்த கர்மங்கள் தான் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்குதா அப்படின்னா ஆமாம், அப்படி தான் தீர்மானிக்குது. ஆனால் இது இந்த நிமிடம் நம்ம இந்த வாழ்க்கையானது நம்ம கையில் தான் இருக்குது. அதை நம்ம எப்படி மாற்ற முடியும் அப்படின்னா, நம்மளுடைய விழிப்புணர்வை நம்ம அதிகமாக்குவதன் மூலம் தியானம் செய்து தியானம் பழகி நமக்குள்ள தியானம் நிறைய நடக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே, நமக்குள்ள ஒரு அமைதி நடக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே, நமக்குள்ள இந்த கர்மமெல்லாம் கரைந்து நாம் ஒரு விழிப்புணர்வுக்குள்ளே வந்துடுவோம். எப்பொழுதுமே நம்ம செயல்களின் மேலும் நம்மளுடைய பேச்சுக்களின் மேலும் நமக்கு ஒரு கவனம் இருந்தாலே நம்ம கர்மங்களை முதல்ல உருவாக்காமல் தடுத்து விடலாம். நம்ம பல உடல்களை எடுத்து நாம் செய்த செயல்களின் விளைவு சஞ்சித கர்மம். இந்த ஜென்மத்தில் நம்ம இதை கழித்து விடலாம் என்று கொண்டு வந்த கர்மம் பிராரப்த கர்மம். இது முன்வினை.
பின்வினை அப்படிங்கிறது நம்ம இங்கே வந்த பிறகு நம்ம கொண்டு வந்த கர்மத்தின் மூலமாகத்தான் நமக்கு நல்லது கெட்டது, நம்மளுடைய பொருளாதார சூழ்நிலை, நம்மளுடைய உறவுகள் எல்லாமே அமையுது. அப்படி அமையிறத நாம் எதிர்த்து இது இப்படி இருக்கிறது எனக்கு பிடிக்கல, ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு எப்போ நம்ம அதிலிருந்து முரண்படுறோமோ அப்போ இங்கே ஆகாமிய கர்மங்களை உருவாக்குகிறோம். அப்போ என்ன நடந்தாலும் ஏற்றுக்கணுமா அப்படின்னா அப்படி இல்லை. நாம் அதை மாற்றுவதற்கு நாம் முயற்சி செய்யணும். ஆனாலும் ஒரு சில விஷயங்களை ஏற்றுக்கொள்ளவும் பழகிக்கணும். மாற்ற முடியாததை ஏற்றுக்கொள்ள வேண்டும், மாற்ற முடிந்ததை மாற்றிக்கொள்ள வேண்டும். இப்படி எதுவுமே நம்ம முயற்சி பண்ணாமல் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, இது ஏன் நடந்தது, இது எனக்கு மட்டும்தான் நடக்குது, இவ்வளோ பிரச்சனையும் இந்த உலகத்தில் யாருக்குமே இல்லாத கஷ்டம் எனக்கு தான் வந்திருக்கு, எனக்கு தான் பிரச்சனை, ஏன் இந்த மாதிரி எனக்கு மட்டும் நடக்குது இப்படின்னு நம்ம வந்து அதை கேட்டுக்கிட்டே நம்மை நாமே வந்து ஒரு லோ எனர்ஜிக்குள்ளே போய் செயல்படாமல் முடங்கி போகிறோம் பார்த்தீங்களா? அப்படி தான் நம்ம நடக்கக்கூடாது. அப்போது அப்படி அந்த முடங்கி போகாமல் அப்போ அவங்களுக்கு தான் கர்மம் அதிக அளவில் வேலை செஞ்சிருச்சாங்க இல்லையா? அப்போது அந்த வேலை செய்கிறத அதை நம்ம என்ன செஞ்சால் அதை நம்ம அதிலேருந்து மீள முடியும் அப்படின்னா, விழிப்புணர்வை அதிகமாக்கணும், நமக்குள்ள புரிதலை அதிகமாக்கணும். அதுக்கு தியானத்தை நம்ம நிறைய நேரம் தியானத்துக்காக ஸ்பெண்ட் பண்ணணும். அப்போ தியானம் நமக்குள்ளே நடக்கிறத நம்ம அனுமதிக்கணும், அதற்கான சூழ்நிலைகளை உருவாக்கணும். தியானம் நடக்க நடக்க மூச்சு நமக்கு சீராக ஆரம்பிக்கும். மூச்சு சீராக இருந்தாலே, ரொம்ப டெப்த்தாக இருந்தாலே நமக்கு உடல் ஆரோக்கியமும் மன தெளிவும் உறுதியாக இருக்கும். அப்போ நிறைய மூச்சு பயிற்சிகளும் நம்ம செய்யணும். இதெல்லாம் பழகுறதுக்கு நம்ம உடலையும் கொஞ்சம் ஸ்திரமாக வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம வந்து உட்காந்து இந்த பயிற்சிகளெல்லாம் நம்ம வந்து உட்காந்து செய்ய முடியும். ஒரு மூச்சு பயிற்சியாகட்டும் தியானமாகட்டும், அதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒதுக்குறோம் அப்படின்னா அதுக்கு நம்ம ஒரு இடத்துல நம்ம உட்காரணும். ஒரு சிலர் சொல்லுவாங்க, எனக்கு உட்காரவே முடியல, உட்கார்ந்த 2 நிமிஷத்துலேயே எனக்கு உடம்பு பயங்கரமாக வலிக்குது அப்படிம்பாங்க. அப்போது உடலை அவங்க ஸ்திரப்படுத்தணும் முதல்ல. அப்போது உடலுக்கு தேவையான யோக பயிற்சிகளையும் உடற்பயிற்சிகளையும் முதல்ல செய்யணும். அப்போ உடலை கொஞ்சம் ஸ்திரமாக்கிட்டு அதற்கப்புறமா இந்த மூச்சு பயிற்சிகளை நம்ம செய்ய செய்ய மனமானது கொஞ்சம் கொஞ்சமாக அடங்க ஆரம்பிச்சிடும். மனமானது கொஞ்சம் கொஞ்சமாக அடங்க ஆரம்பித்தாலே நம்ம விழிப்புணர்வை நம்ம அதிகமாக்கிக்க முடியும் ஈஸியாக. அப்போ நம்ம கவனிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னாலே அந்த விழிப்புணர்வு அதிகமாகும். அப்படி விழிப்புணர்வு அதிகமாகும் போது நம்ம கர்மா செய்கிறது கம்மியாயிடும். நம்ம அதனால் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இருக்கிற கர்மாவும் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு கரைய ஆரம்பிச்சிடும்.
அப்புறம் வந்து நான் வாழ்க்கையை சரியாக வாழ்ந்தாலும் என்னோட முன்னோர்கள் செய்கிறது, என்னோட பெரியவங்க செஞ்சதெல்லாம் எனக்கு ஏதாவது பிரச்சனையை கொடுக்குமா? அப்போ நான் சரியாக வாழ்ந்து என்ன பண்ணுறது அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. இது அப்படி இல்லை, அவங்கவுங்க கர்மாவை அவங்கவுங்க தான் அனுபவிக்கணும். அது அப்பா செஞ்சதை அப்பா தான் அனுபவிக்கணும், பையன் செஞ்சதை பையன் தான் அனுபவிக்கணும், அம்மா செஞ்சதை அம்மா தான் அனுபவிக்கணும். அப்போது சொல்கிறாங்களே எல்லாம் அவங்க அப்பா செஞ்சது அப்படின்னு, அது வந்து கொஞ்சம் புரிந்து கொள்ளாத தன்மையினாலையும் அதை சொல்லலாம். இன்னொன்று என்ன அப்படின்னா, அந்த முன்னோர் செய்தது அப்படிங்கிறது நாம் முன் ஜென்மத்தில் செய்ததாகவும் இருக்கும். அதுதான் அது நாம் முன்னோர் செய்தது, முன்னோர் காலத்தில் நாம் செஞ்சது தான் அது. நாமளே கூட நம்ம பாட்டனாவோ நம்ம பூட்டனாவோ கூட இங்கே வந்து நம்ம அதை வந்து அந்த வினைகளெல்லாம் நம்ம செய்து அந்த வினை பயனானது கர்மாவாக நமக்கு இருக்கலாம். அதற்கப்புறம் நம்ம இப்போது நம்ம அப்பா வந்து நிறைய சொத்து வச்சுருக்காரு. அப்போ அந்த சொத்தை வந்து நம்ம விடுறோமா? இல்லை இல்லை, அதற்கு நமக்கு சரி பங்கு இருக்குது, நம்ம அதெல்லாத்தையும் அனுபவிக்கிறோம். அதற்கப்புறம் வந்து அவங்க உடல்ல இருந்து தான் நம்ம உடல் எடுக்கிறோம். அவங்க செய்த தவறுகளின் மூலமாகவும் நம்ம பல நோய்களை நம்ம இங்கே அனுபவிக்க வேண்டியது இருக்குது. நம்ம உடலுக்குள்ளேயும் அது டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுது இல்லையா? அதுபோல் நம்ம வந்து அந்த மாதிரி விஷயங்களை நாம் அனுபவிச்சு தான் ஆகணும். கொஞ்சம் வழி வழியாக அவங்க அவங்க செய்து வந்த அந்த தவறான பழக்க வழக்கங்களையும் தவறான உணவு முறைகளையும் தவறான மனப்பழக்க வழக்கங்கள், கோவப்படுவது, எரிச்சல் படுவது, துக்கப்படுவது, சண்டை போடுறது, இந்த மாதிரி அவங்க செய்கிற பழக்க வழக்கங்களையும் நம்ம செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னாலும் நம்ம மனதால் கஷ்டப்படுவோம். உடலால் அவங்க உணவு முறைகளில் நல்ல உணவு பழக்கம் இல்லாமல் இருந்தாங்க, அதையே நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டே வர்றோம் அப்படின்னா நம்ம உடலாலையும் கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் அவங்களுடைய பழக்க வழக்கம் பார்த்திங்கன்னா அவங்க என்ன மாதிரி சிந்திக்கிறாங்களோ அதையே நம்ம பார்த்து வளர்றதுனால நம்ம அந்த மாதிரியே இருந்தோம்னாலும் நம்மளும் அதே மாதிரி தான் முடிவெடுப்போம். அவங்க என்னென்ன தவறான முடிவெடுத்தாங்களோ அதான் நம்மளும் எடுப்போம். நம்ம தனியாக சுயமாக சிந்திக்கிற அளவுக்கு நம்ம முடியல அப்படின்னா அந்த அவங்க பண்ணிட்டு வந்ததையே பார்த்து பார்த்து நம்ம அதவே பண்ணோன்னா அந்த மாதிரி தவறுகள் நமக்கு நடக்கும். அப்படி நடக்கும்போதெல்லாம் தான் இந்த மாதிரி நமக்கு வந்து அவங்க அப்பா பண்ணதை இவன் அனுபவிக்கிறான் அப்படிலாம் நம்ம சொல்கிறாங்க. அந்த மாதிரி வெளித்தோற்றம் அப்படி இருக்குது. ஆனால் ஒரு ஒருத்தருடைய கர்மாவையும் அவங்கவுங்க தான் அனுபவிக்க முடியும். இதில் வேறு யாரும் வந்து யாருக்குமே இதில் பங்கு கிடையாது. அவங்கவுங்க கர்மாவை அந்தந்த உயிர் செய்த செயலை அந்தந்த உயிர் தான் அனுபவிக்க வேண்டும். அதற்கு தகுந்தாற் போல தான் அது வந்து தன்னுடைய அப்பாவை, அம்மாவை, தன்னுடைய உடலை, தன்னுடைய பொருளாதார சூழ்நிலையை, தன்னுடைய அறிவை எல்லாத்தையுமே தன்னுடைய கர்மாவை வச்சு தான் அதை தீர்மானம் பண்ணி இங்கே வருது. ஆனால் இங்கே வந்த பிறகு ஒரு உள்ளுலகத்தில் ஒரு மாற்றம் ஏற்பட்டு ஒரு குருவை தேடி அந்த குருவை அடைந்து இந்த உடலையும் மனதையும் கொஞ்சம் மனதை தெளிவாக்கி உடலை ஆரோக்கியமாக்கி நம்ம இன்னும் கொஞ்சம் உள்ள டெப்த்தாக போக போக நம்ம வந்து இந்த கர்மங்கள்லேருந்து நம்ம விடுபட முடியும், உறுதியாக விடுபட முடியும். அதற்கு நாம் கொஞ்சம் பிரயத்தனப்படணும். நம்ம தொடர்ந்து இந்த தியானங்களை நிறைய பழகி செய்யணும். அப்படி செய்யும்போது நம்ம இந்த கர்மங்கள்லேருந்து விடுபடுவோம். அடுத்தவங்களுடைய கர்மம் அவங்கள நம்ம ஃபாலோ பண்ணாத வரைக்கும் நம்மளை எதுவும் அது பாதிக்காது. நாம் ஒரு ஒரு உயிரும் தனி உயிர் தானே. தோப்பாக இருந்தாலும் எல்லா மரமும் தனி மரமே இல்லையா? அதனால் நம்ம இங்கே வந்து யாருடைய எக்ஸ்டென்ஷனாகவும் வாழ வரல, நம்ம நம்மளாக தான் வாழ வந்திருக்கோம். அப்போது நமக்குன்னு ஒரு சுய சிந்தனை, நமக்குன்னு ஒரு சுய அறிவு வேணும். அப்போ அந்த சுய அறிவு சுய சிந்தனையிலேருந்து தான் நம்ம முடிவுகளை எடுக்கணும். அப்போ தான் அது தப்பானாலும் நம்மளால் சரி பண்ணிக்க முடியும், ரைட்டாக இருந்தாலும் அதை நல்ல விதமாக நம்ம அனுபவிக்க முடியும். நமக்கு முன்னாடி இருந்து நம்ம முன்னோர்கள், நம்ம பெரியவங்க சொல்கிறத எல்லாத்தையுமே நம்ம கேட்கணும். கேட்கக்கூடாதுன்னு இல்லை, கேட்கணும். ஆனால் அதை நம்ம அறிவில் போட்டு நம்ம செயல்படுத்தணும். நமக்கு என்ன தேவை, என்ன ஆசை அப்படின்னு பகுத்து ஆராய்ந்து பார்க்கணும். இருக்குங்கிறதுக்காக நம்ம வந்து ஆடம்பரமாக வாழணும்னு அவசியம் இல்லை, இல்லைங்கிறதுனாலையும் நம்ம வருத்தப்பட தேவையில்லை. நமக்கு என்னவோ அதை இறைவன் வந்து நமக்கு தேவையான அளவு தேவையான நேரத்தில் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நம்ம நிதானமாக வாழ்க்கையை தெளிவோடு வாழ்ந்தோன்னாலே இந்த கர்மங்களினுடைய பாதிப்பு நமக்கு கம்மியாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து ஒரு கட்டத்தில் அது இல்லாமலே போயிடும். நன்றி. இன்னும் இந்த கர்மாவை பற்றி நம்ம இன்னும் நிறையா விளக்கங்களை நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா இது ஒரு பெரிய சப்ஜெக்ட், நம்ம அவ்வளோ ஈஸியாக இதை நம்ம பேசிட முடியாது. இன்னும் நிறையா நம்ம பார்க்கலாம். நன்றி.